Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு 3 ஏக்கர் 84 சென்ட் தென்னந்தோப்பு தானாங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்க முடியும். நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வரவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன 3 ஏக்கர் 84 சென்ட் தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டிக்கு நியர்பையாக இந்த தோட்டமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி 3 ஏக்கர் 84 சென்ட் பார்த்தீங்கன்னா பட்டா பத்திரங்க. அது போக நம்மளுக்கு ஒரு 1.5 ஏக்கர் பக்கம் பீமா லேண்டுமே நம்மளுக்கு 1.5 ஏக்கருக்கு மேலே பீமா லேண்ட் இருக்குது. அவங்க கேட்கக்கூடியது வந்து 3 ஏக்கர் 84 சென்ட்டுக்கு மட்டும்தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஒரு ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து வெறும் ஒரு 100 மீட்டர், அதிகபட்சம் ஒரு 40 to 50 metre தார் ரோட்லேருந்து தனி பாதையுமே இந்த தென்னந்தோப்புக்கு வாங்கியிருக்காரு. மரம் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் கூடிய அமைந்திருக்கக்கூடிய மரம் பார்த்தீங்கன்னா இலை மரங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசுக்கு கம்மியாக தான் இந்த மரத்தோட வயசுமே இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் காய் எந்த அளவுக்கு இந்த தோட்டத்தில் இருக்குன்றது. ஒவ்வொரு மரத்துலையும் குறைஞ்சது 100 காய் பக்கம் நம்மளுக்கு இருக்குங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூரா பார்த்தீங்கன்னா வாழை போட்டு வச்சுருக்காங்க. வாழையுமே போட்டு 3 தடவை அறுவடை எடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு தடவை போட்டு வாழையை போய் வெட்டியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஈல்டுமே எடுத்து அதை வெட்டி எடுத்ததுக்கப்புறம் பக்க குருத்து வந்திருக்கு. பக்க குருத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வரக்கூடிய குருத்து பூரா என்ன பார்த்தீங்கன்னா வாழை இலைக்கு யூஸ் பண்ணுறாங்க. கட்டை 1000 ரூபா 1500 பக்கம் போது ஒவ்வொரு வாழை கட்டுமே. அதனால் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே இலைக்கு காய் எடுத்து வெட்டி எடுத்து முடித்து இலைக்கு யூஸ் பண்ணுறாங்க. அது தெரியும். அந்த வாழை காயுமே காட்டுறேன் பாருங்கள். இது பக்க குருத்தில் வரக்கூடிய வாழை தான். மொதல் மரத்தை வெட்டி எடுத்துட்டாங்க. இது பக்க குருத்து. இதில் ஒரு கிணறு அமைஞ்சிருக்குன்னு சொன்னேன்ல, அந்த கிணத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ கரண்ட் வந்து மோட்ரு ஓடிக்கிருக்கு. கேட்டு திறந்து விட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து தண்ணி ஓடிக்கிருக்கு. இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய கிணறு வந்து இந்த கிணறு தாங்க. பூரா செடி புதமண்டி கிடக்கு. காட்டுறேன் வாட்டர் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்றதை ஓரளவு காட்டுறேன் உங்களுக்கு.
தெரியும் பார்த்தீங்கன்னா தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்றது. கிணறு இது வெயில் காலத்தையும் சரி மழை காலத்தையும் சரி இதே லெவலில் தான் நம்மளுக்கு வந்து தண்ணியானது வந்து அமைஞ்சிருக்கு. மரம் இலை மரன்றனால இதில் இருக்கக்கூடிய ஈல்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரியான ஈல்டுங்க. இதை நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் போடுற சொத்துக்குரிய உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு சொத்து வாங்கி போயிடும். நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு ஃபுல்லாக அந்த மரத்தில் எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு காய் இருக்குன்றத. ஒவ்வொரு மரத்தில் குறைஞ்சது 100 காய் பக்கம் இருக்குங்க. இதில் போர் கிடையாது, ஒரே ஒரு கிணறு தான். கிணத்துல வேணுன்ற அளவுக்கு தண்ணி இருக்கனால போருக்கு இந்த இடத்துக்கு யூஸ் பண்ணவே யாரும். பாருங்கள் காய் இந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். இந்த வாழையுமே பக்க கண்ணில் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு தான் இருக்குது வாழையுமே. இந்த இடத்துக்கு வந்து உங்கள் கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சும் பேசிக்கிறலாம். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துக்கு வரக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கும் இந்த பைபாஸுக்கும் வெறும் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். செம்பட்டி டு ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய மெயின் பைபாஸுக்கும் பழைய பைபாஸுக்கு இதுக்கு 1.5 கிலோமீட்டர், புது பைபாஸுக்கு இதுக்கும் 2.5 கிலோமீட்டருங்க. ஊரடியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கும். காட்டுறேன் பாருங்க, ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். பக்கத்தில் தெரியுது பார்த்தீங்களா வீடு? இது ஃபுல்லாகவே ஊருங்க. ஊருக்கு இதுக்கு நடந்து வர தூரம் தான். தார் ரோட்டிலேருந்து நம்மளுக்கு ஒரு 50 மீட்ரு தனி பாதை வாங்கியிருக்காரு. 20-25 பாதை பக்கமே நம்மளுக்கு சொந்த பாதையை வாங்கியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபென்சிங் ஆல்ரெடி பக்கத்து தோட்டத்துக்காரங்க எல்லாமே ஃபென்சிங் போட்டு வச்சிட்டாங்க. நம்ம வந்து ஒரு சைடு எல் ஷேப்பில் ஃபென்சிங் போட்டோம்னா நம்ம இடம் வந்து க்ளோஸ் ஆயிரும். நீங்கள் பாதை வந்து தனி பாதைன்றலாம், நீங்கள் ரோட்டு மேலே கேட்டு போட்டுக்கலாம். வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா, மொத்தம் 1 கோடி 20 லட்ச ரூபா பக்கம் வருது. நெகோசியபிள் தான், விலை வந்து குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வாங்க, தோட்டத்தை பாருங்கள். தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்ட்டே சிட்டிங் பண்ணிக்கலாம். ஓனர் பக்கத்து ஊர் தான், சொன்ன அடுத்த நிமிஷமே இடத்துக்கு வந்துடுவார், பேசிக்கலாம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.